நான் இன்னைக்கு எடுத்ததுலேயே topquality யான மாடு இது ஒன்று தாங்கண்ணா. இந்த மாடு பார்த்தீங்கன்னா 6 பல்லு 2ஆ நீத்துங்கண்ணா. 4 காம்பு பாருங்க. ஃபார்ம் டைப் போகிறவங்கன்னா தாராளமாக இந்த மாடை கொண்டு போகலாங்கண்ணா. கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி 15 லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாரு. தலைச்சன் ஒன்று 2ஆ நீத்து ஒன்று எடுத்து கொடுத்துருக்கு. தலைச்சங்கடாரி 4 பல்லு, இந்த 6 பல்லு 2ஆ நீத்து. ரெண்டும் நல்ல மாடுங்க. குவாலிட்டியில எப்பயுமே குறையாதுங்க.
எல்லா கஸ்டமர்ட்டையும் ரொம்ப இதுவா பயங்கர ஜென்டில்மேன், எனக்கு தெரிஞ்சு பயங்கரமா இருக்கிறாரு. திறமை நல்லா பண்றாரு.
திறமையா பண்ணி கொடுத்தாரு. நல்லா topquality யான ஜெர்சி. இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 8 7 5 லிட்டர் வரும். இன்னொரு ஒரு வாரம் டைம் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் டைம் இருக்கு. இது ஒரு 5 லிட்டர் வருங்க. 1 2 3 4 5 மாடுங்கண்ணா. ஒரு கஸ்டமர் கிளம்பிட்டாரு, பேமெண்ட் பண்ணிட்டாரு. நம்ம தான் லோட் பண்ணோம். ரெகுலர் கஸ்டமர். நம்ம எப்பயும் சொல்றதுதான், அவங்க கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். மாடு எடுத்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்ம வண்டியும் கொண்டு போய் சேஃப்டி முறையில் நம்ம மாடு இறக்கி கொடுத்துட்டு இருக்கோம்.
அண்ணா வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கண்ணா. நல்லா இருக்கண்ணா.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜயதசமி.
ஆமாங்க,
ஸோ இன்னைக்கு சந்தை இருக்குமா இருக்காதா அப்படின்னு டவுட்லேயே வந்திருந்தேன்.
கண்டிப்பாண்ணா.
ஸோ ஆனாலும் பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு குறையில்லாமல் மாடுகளை எடுத்து கட்டி வச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இன்னைக்கு வந்து விசேஷ நாள் இருந்தாலுமே கஸ்டமர்லாம் எந்த அளவுக்கு வந்திருந்தாங்கண்ணா?
நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எந்த விசேஷம் இருந்தாலும் மார்க்கெட் என்றைக்குமே ஸ்டாப் ஆகாது.
ஓகே.
கஸ்டமரும் நம்மளுக்கு தேடி வராங்க. ஏன்னா இன்னைக்கு விஜயதசமினால நிறைய கஸ்டமர் வரமாட்டாங்க, வந்தால் வேலைக்கு வாங்கலாம் அப்படின்னு இன்னைக்கு கஸ்டமர் வந்திருந்தாங்க.
ஆ
அதே மாதிரி நீங்கள் மாடு வேலைக்கு இருந்ததுன்னா இன்னைக்கு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 20,000 கம்மி, ரொம்ப கம்மின்னு வச்சுக்கோங்களேன்.
சரி. ம் சரிங்க.
இன்னைக்கு மட்டும்தான் கம்மி. ஏன்னா அடுத்த வாரம் வந்த கஸ்டமர் என்னன்னா போன வாரம் 20,000 கம்மி, நீங்கள் இந்த வாரம் 20,000 ஜாஸ்தி சொல்கிறீங்க அப்படிங்கிறதுல வேண்டாம்.
ஆ
இன்னைக்கு கஸ்டமர் கம்மி, மாடு ஓரளவுக்கு வந்திருந்தது. அதனால ஒரு 10 20,000 அனுசரித்து மாடு எடுத்திருக்கு இன்னைக்கு கம்மி.
அதாவது விஜயதசமி அன்னைக்கு இன்னைக்கு கம்மி.
ஆமாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
ம்
வந்த கஸ்டமர் எந்தெந்த ஊர்லேருந்து வந்திருந்தாங்கண்ணா?
அண்ணா இன்னைக்கு தமிழ்நாடு கஸ்டமர் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்திருந்தாங்க.
ஆ
கர்நாடகாலேருந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு 2 மாட்டுக்கு வந்திருந்தாங்க.
சரிங்கண்ணா. இன்னைக்கு நல்ல நாள் அப்படின்றதால நிறைய கஸ்டமர் விரும்பி வாங்கியிருப்பாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
சரிங்கண்ணா.
ம் அண்ணா முடிஞ்சதுங்கண்ணா.
எல்லாம் முடிஞ்சா அப்படிங்கண்ணா? முடிஞ்சது.
முடிஞ்சது.
இப்போ மாடு பார்க்க வேண்டியதுதான்.
மாடு பார்த்துலாங்கண்ணா.
மாட்டையும் பார்த்துருவோம்.
ஆமாங்கண்ணா.
வாங்கிட்டு போனால் நம்முடைய கஸ்டமர்கிட்டயே பேசிடுவோம்.
கஸ்டமர்கிட்டே பேசிடலாம். ம் அண்ணா ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஆரம்பிக்கலாங்கண்ணா.
சரிங்க. எப்படி இந்த ஆரம்பிக்க போகிறேண்ணா இன்னைக்கு?
ஆனால் ஃபஸ்ட்டு கஸ்டமர் வந்து சேலம் ஆத்தூர்லேருந்து வந்திருந்தாங்க.
சரி.
2 மாடு எடுத்திருக்காங்கண்ணா.
ஆ ஆ ஆ சரி.
இது ஒன்றுங்கண்ணா, இந்த பிளாக் ஒன்றுங்கண்ணா. இப்போ 2 மாடு எடுத்திருக்காங்க. அண்ணன்ட்ட பேசலாம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
ஸோ சேலம் ஆத்தூர்லேருந்து வந்திருக்கீங்க.
ஆ ஆமாம், வந்துருக்கு.
ஸோ 2 மாடு எடுத்திருக்கீங்க.
ரெண்டு மாடு
ஸோ எவ்வளோ நாளாக அண்ணனை தெரியுங்க?
ஒரு 4-5 மாதமாக ஃபாலோ பண்ணிட்டுருக்கோங்க.
4-5 மாசமா. சரிங்க.
இதுக்கு முன்னாடி மாடு பிடிக்கல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து அவர்கிட்ட கேட்டு பிடிச்சிருக்கேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியிருந்தேன்.
ஆ
திரும்ப நேற்று ஈவினிங் கூப்பிட்டுருந்தேன். இப்போ காலைல 3 மணிக்கு வர சொல்லியிருந்தார்.
சரி.
வந்திருந்தா மாடை எதிர்பார்த்த மாதிரி பிடிச்சி வந்துட்டேன்.
3 மணிக்கு வந்துட்டீங்க. ஆ மாடு முடிவானது?
ஒரு ஒரு மணி நேரத்தில்.
ஒரு மணி நேரத்தில் வாங்கி கொடுத்துட்டாரு.
ஆமாங்க அண்ணா.
ஸோ அண்ணன் என்னென்ன மாதிரி கேட்டு வந்துருந்தாருண்ணா?
அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி கொம்பு டைப்பில் கேட்டிருந்தாரு.
ஆ
ப்ரீடு மாடு வேணான்ட்டாரு. ஒரு ஆவரேஜாக ஒரு 15 லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாரு.
ஆ
பட்ஜெட் வைஸ் என்ன மாதிரி கேட்டிருந்தாரு.
ஒரு ஒரு மாடு 15 லிட்டரு.
ஆமாங்க. ஒரு 8 7 5 வர மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு தலைச்சல் ஒன்று ரெண்டாம் நீத்து ஒன்று எடுத்து கொடுத்துருக்கு.
ஆ ஆ எடுத்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
சரி, நான் திருப்தியாண்ணா?
திருப்திங்க.
ஏன்னா நேற்று தான் கால் பண்ணியிருக்கீங்க.
இல்லை, திருப்தி தான்.
முன்னாடியே ஃபாலோ பண்ணியிருந்தாலும் நேற்று கால் பண்ணி இன்னைக்கு சொன்ன மாதிரி வந்திருந்தீங்க அவர் சொன்ன டைமுக்கு.
ம்,
ஸோ நேரத்தோட முடிச்சு கொடுத்துருக்காரு.
முடிச்சு கொடுத்துருக்காருங்க.
திருப்தியாக பண்ணி கொடுத்தாரா?
திருப்தி தான்.
விலைலாம் எப்படிண்ணா? அவர் சொல்லியிருந்தாரு கம்மி தான் அப்படின்ற மாதிரி.
சொன்ன பட்ஜெட்டில் முடிச்சு கொடுத்தாருங்க.
சொன்ன பட்ஜெட்லேயும் அமைஞ்சது.
ம், அமைஞ்சிது.
ஓகே, சொன்ன கறவை வந்து எதிர்பார்க்கலாமா?
ஆ, எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்தளவுக்கு, அந்தளவுக்கு மாடு இருக்குது.
எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரு. மாடு கெப்பாசிட்டி எத்தனை எத்தனை அது ரெண்டாம் நேற்று செனை தானே?
தலைச்சல் ஒன்று ரெண்டாம் நீத்து ஒன்று. ஆமாங்க. ரெண்டுமே செனை தான்.
செனை மாடு.
நான் மேக்ஸிமம் செனை மாடு தான் எடுத்து கொடுப்பேன்.
ஆ ஆ
கண்ணு மாடு மேக்ஸிமம் பண்ணுறதில்ல. கண்ணு மாடு வந்து மேக்ஸிமம் நம்மளுக்கு சீம்பாலோட இருந்தால் மட்டும்தான் எடுத்து கொடுப்போம்.
சரிங்க.
ம்.
சரி, ஒரு எத்தனை நாளில் எதிர்பார்க்கலாம்?
ஆனால் ரெண்டுமே ஒரு 10 நாள் டு 5 நாள் ஆகும்.
10-15 நாளில் கன்று போட்டுரும்.
ஆமாங்க. ஆமாங்க.
ஓகே, நன்றிங்க.
நன்றி.
நான் ஃபர்ஸ்ட் கஸ்டமராக ஆத்தூர் கஸ்டமர் பார்த்துருந்தோம்.
ஆமாங்கண்ணா.
ஒரு மீடியம் பட்ஜெட்டில் ஒரு 15 லிட்டர் கறவை மாதிரி திருப்தியாக 2 மாடு எடுத்துருந்தீங்க.
ஆமாங்க. ம்.
ஸோ அதுக்கடுத்து எந்த ஊர்ண்ணா?
ஆனால் அடுத்து பொள்ளாச்சி கஸ்டமருங்கண்ணா.
பொள்ளாச்சி.
ஆமாங்கண்ணா.
ஆ
ரெண்டு பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரி 4 பல்லு, அது 6 பல்லு ரெண்டா நீத்து.
ஆ ஆ
ஆல் பிளாக் ஒன்று, ஹெச்எஃப் ஒன்று எடுத்திருக்காரு. ரெண்டு மாடு எடுத்திருக்காரு. அண்ணன் தான் எடுத்திருக்காரு.
ஸோ இவரு 2 மாடு.
ஆமாம், ரெண்டு மாடு எடுத்து. அண்ணா வாங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஸோ பொள்ளாச்சிலேருந்து வந்து 2 மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணி இன்னைக்கு வந்திருக்கீங்கண்ணா?
நான் ஒரு 6 மாதமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன்.
6 மாசமா.
ஆமாம், பையன்
ஸோ உங்கள் பையனுங்களா? ஆ,
இன்றைக்கி வந்து காலையில் கூப்பிட்டேன், வந்து எடுத்துட்டேன்.
காலையிலே கூப்பிட்டுருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ, சரிங்கண்ணா. சொல்லுங்கண்ணா, இவர் என்ன மாதிரி கேட்டு உள்ள வந்திருந்தாருண்ணா?
அண்ணா ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி நல்லா குவாலிட்டியாக வேணும்னு கேட்டிருந்தாரு.
ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி ஹெச்எஃப்ல வந்து 4 பல்லு தலைச்சங்கடாரி ஒன்று, ஆல் பிளாக்ல ஒன்று, 6 பல்லு வெயிட்டான மாடு, ரெண்டுமே ஹெவியான மாடு, ரெண்டுமே ஒரு 40 லிட்டர் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஆ 2 மாடு 40.
ஆமாம், இன்னும் ஒரு 15 நாள் ஆகும் கண்டிப்பாண்ணா.
ஸோ போன கஸ்டமர் 15, இவருக்கு 40.
அது மீடியமான மாடு, இது ரெண்டு பெரிய மாடுண்ணா, ரெண்டு ஹெவியான மாடுங்க.
ஆ ஆ அப்படின்னு வருங்கண்ணா, பார்த்துடலாம். ஆ
மாட்டை பாருங்க. இது தலைச்சங்கடாரி 4 பல்லுங்கண்ணா.
ஆ 18.
இது ஒரு 18 லிட்டர் வருங்கண்ணா. ஆமாங்க.
ஆ மணி கொஞ்சம் சின்னதாக இருக்கேண்ணா.
இது ஒரு 20 22 கறக்குண்ணா. ஆனால் என்ன டைம் இருக்குது, ஒரு 15 நாள் கெப்பாசிட்டி தான் மாடு எடுத்து கொடுப்பேன். ஏன்னா அவங்க கிளைமேட்டுக்கு போய் அடாப்டேஷன் ஆகிற மாதிரி தான் மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ ஓகே.
ரெண்டுமே சூப்பர் மாடுண்ணா. ஆமாங்க.
அந்த 15 20 நாள் போகும்போது இன்னும் பெருசாக தெரியும்.
என்ன மாடு ஹெவியாக இருக்கும். மாடு ரெண்டையும் அவுத்து காமிக்கலாம் பாருங்க.
ஆ நான் மாடு வந்து ஓட்டி பார்க்குறோம், தெரியுது.
கண்டிப்பாண்ணே. தலைச்சங்கடாரி 4 பல்லு, இது 6 பல்லு ரெண்டா நீத்து, ரெண்டு சேர்ந்து 40 லிட்டர் வரும்னா பை லூஸ் இருக்குது.
ஆ ஆ
என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் டைம் இருக்குது.
சரி.
சரிங்களா? இது நல்லா ஃபுல்லாக பை பண்ணும். இது தலைச்சங்கடாரினால ஒரு 9 9 18 லிட்டர் சொல்லாங்கண்ணா.
ஆ ஸோ ஆவரேஜில் பார்த்தீங்கன்னா 40 சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க, ரெண்டுமே நல்ல மாடு. ஆவரேஜில் ஒரு 40 லிட்டர் வந்துடும். அதில் ரெண்டு குறையலாம், ரெண்டு ஏறலாம்.
ஒரு மாடு டேலி பண்ணிவிடும்,
ஆமாங்கண்ணா, அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. ரெண்டு நல்ல மாடுங்க, குவாலிட்டியில் எப்பயுமே குறையாதுங்க.
குறையாது.
ஆமாங்க, மாடு அந்த மாதிரி இருக்குது.
ஓகேண்ணா.
பட்ஜெட் மாடு எடுத்து தரோம், குவாலிட்டி மாடு பண்ணி தரேங்க.
ஆ
ரெண்டுமே மொட்டை டைப்பில் சுழி சுத்தம், ரெண்டுமே நல்ல மாடு.
அடுத்து எந்த ஒரு கஸ்டமர்ண்ணா?
நான் அடுத்தது தென்காசிலேருந்து வந்திருந்தாங்கண்ணா.
ஆ
உங்களுக்கு காலையில் நேரமே மாடு எடுத்தாச்சுங்கண்ணா.
சரி.
topquality heavy சைஸில் மாடு எடுத்திருக்கு.
ஆ ஆ ஆ சரிங்க.
1 2 3 மாடு எடுத்திருக்குண்ணா. ஆமாங்க. அது 6 பல்லு ரெண்டா நீத்துங்கண்ணா. கெடேரிக்கன் போட்டிருக்கு.
ஆ
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 25 லிட்டர் சொல்லி தரலாம்ண்ணா.
20 25 லிட்டரு.
25 லிட்டர் கேரண்டியாக சொல்லி தரலாம்.
இப்போ 3 மாடு காட்டினீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இந்த வரிசையிலே பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம் சரி.
நான் இன்னைக்கு எடுத்ததுலேயே டாப் குவாலிட்டியான மாடு இது ஒன்று தாங்கண்ணா.
ஸோ இந்த மாடு மட்டும் ஓட்டி பார்த்துடலாமாண்ணா?
ஹெவி சைஸ். இந்த மாடு ஓட்டி பார்த்தலாங்கண்ணா.
ஆ
இந்த மாடு பார்த்தீங்கன்னா 6 பல்லு 2ஆ நீத்துங்கண்ணா.
ஆ
கண்ணு பார்த்தீங்கன்னா கெடாரி கண் போட்டிருக்குன்னா கண்ணு போட்டு 3 நாள் ஆயிருக்கு.
ஆ
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 25 லிட்டர் பக்காவாக வருங்கண்ணா.
ஆ
காலையில் 12, சாயந்தரம் 12, ஒரு 24 லிட்டர் வச்சுக்கலாம்.
ஆ
அக்யூரேட்டாக கறக்கும். அடிக்கு ஒரு காம்பு, நரம்பு தார மடி செட்டில் பாருங்க இங்கே எப்படி இருக்குன்னு.
ஆ ம்
காம்பு 4 காம்பு ஒரே மாதிரி ஈவனா இங்கே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க.
ஆ
மடி செட்டு குவாலிட்டி வைஸ் நம்மளது என்றைக்குமே குறையாதுங்கண்ணா.
சரிங்க. ஆ குறையாது.
நம்ம லைவாக பார்க்குறோம், நேரில் வர கஸ்டமர் தெரிஞ்சுக்கிறாங்க.
ஆ
வரக்கூடிய கஸ்டமர் வீடியோவில் பார்க்குற கஸ்டமருக்கு சொல்கிறேன்.
ஆ
4 காம்பு பாருங்க. ஃபார்ம் டைப் போகிறவங்கன்னா தாராளமாக இந்த மாடை கொண்டு போகலாங்கண்ணா.
ஓகே. நரம்பு தாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியுது இல்லை?
கண்டிப்பாண்ணா.
ஆ
மாடு வந்து கறவைக்கு அருமையாக இருக்கும். சொரவும் அப்படிதான் கெடரிக்கன் போட்டிருக்கு.
ஆ
நம்ம கண்ணுக்குட்டி விட்டு காம்பு அடிச்சு பார்க்கலாங்கண்ணா.
ஆ ம்
மாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 25 லிட்டருக்கு மேலே தான் கறந்து காமிக்கணும்.
ஆ
நல்லா கரெக்டாக பராமரிச்சோம்னா 30 லிட்டர் கூட வர சான்ஸ் இருக்கு.
கிட்டத்தட்ட உங்கள் ஐடியா இருக்குல்ல நம்ம மாடு?
கண்டிப்பாக நான் மாடு என்னோட ஹைட்டாக இருக்குண்ணா, அந்த அளவுக்கு இருக்கும் மாடு.
ஆ ஆ
ஹெவி சைஸ், கொம்பு டைப்பு, எல்லா கிளைமேட்டும் அடாப்டேஷன் ஆகும்.
ஆ
6 பல்லு சுழி சுத்தம், எல்லா பொறுப்புமே கரெக்டாக இருக்கும். மாடு நடக்க வைக்கிற பாருங்க.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர்லேருந்து வந்திருக்கிறோம்.
எங்கேருந்து வர்றீங்க?
மேல்மலையனூர்.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர்.
மேல்மலையனூர்.
சரி, அண்ணன் எவ்வளோ நேரம் தெரியும்?
அவரை கிட்டத்தட்ட நான் 1.5 வருஷம் 2 வருஷமாக வீடியோ ஃபாலோ பண்ணுறேன்.
2 வருஷம்
ஓகே.
டெய்லி 10 முறை எத்தனை முறை பாப்பாரு எனக்கே சொல்றேன்.
இதை ஒரு 2 வாரமாக கால் பண்ணிவிட்டு என்னால் வர முடியல.
இல்லை, உங்ககிட்ட பேச விட்டு அக்கா கிட்ட பேசலன்னு நினைக்கிறேன்.
இந்த வாரம் தான் வரேன்.
இருங்க, அக்காவே பேசு.
அப்படி இல்லை இல்லை, எங்க வீட்டுக்காரரே பேசட்டும்.
நீ பேசு, நீ பேசு.
சொல்லுங்க.
அவரை ரொம்ப பிடிக்கும் எங்க வீட்டுக்காருக்கு.
ஆ
அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்டுனே இருப்பாரு. நான் பக்கத்துலேயே இருப்பேன்.
எல்லா வீடியோவையும் பார்ப்பேன்.
நைட் ஆனா எந்த டைம்லயும் தாளாட்டுற மாதிரியே இருக்கும் அவர்கிட்ட பேசுறப்பெல்லாம் எனக்கு தூக்கமா வரும்.
ஆ ஆ ஆ சரி, ரெகுலராக பேசிட்டாரு.
அதுமாரி ரொம்ப பிடிக்கும் அவருக்கு எங்க வீட்டுக்காரு. அதே மாரி அவராண்ட வந்தாச்சு, சந்தோஷமா ஒரு மாடு வாங்கி கொடுத்துட்டாரு.
ஆ ஒரு 2 வருஷமா அண்ணனா தெரியும் ரெகுலராக.
அடுத்ததும் வருவோம் நாங்க. 2 வருஷமா தெரியும். டெய்லி பாப்பாரு. எத்தி இதுக்குன்னு டைம் ஒதுக்கி
எல்லா வீடியோவும் பார்ப்பேன்.
ஆ
அப்படியே என்கிட்ட வர காமிப்பாரு.
கௌதம் போடுற எல்லா வீடியோவுமே
ஆ
இவரை
பார்ப்பேன்.
ஆ
பாரு, இவரை வந்து நான் ஃபோன் பண்ணி பேசுவேன், ஏன் எதிர்க்கே பேசுவாரு.
ஆ ஆ ஆ
ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு, பரவாயில்ல.
சரிங்க. ஃபாலோ பண்ணியிருந்தீங்க, இப்போ ஒரு மாதம் எடுத்துருந்தீங்க.
ஆமாம்.
எடுத்துக்கிறோம். மறுபடியும் அவராண்ட வருவோம்.
எவ்வளோ நம்பிக்கை எடுத்து கொடுத்தாருங்க?
நல்லா பண்ணி கொடுத்தாரு.
நல்லா பண்ணி கொடுத்தாரு. எந்த அளவுக்கு அனுசரணையாக வாங்கி கொடுத்தாரு?
நல்லா எல்லா கஸ்டமர்ட்டையும் ரொம்ப இதுவா பயங்கர ஜென்டில்மேன் எனக்கு தெரிஞ்சு பயங்கரமா இருக்கிறாரு. திறமை நல்லா பண்றாரு.
திறமையா பண்ணி கொடுத்தாரு. சரிங்க. நீங்க இப்போ 2 வருஷமா பார்த்துருக்கீங்க. சரி, இவர்கிட்ட வாங்கணும்னா எத்தனை லிட்டர் கறவை மாதிரி வாங்கணும்னு நினைச்சீங்க வந்தீங்க?
நாங்க
நாங்கள் ஒரு பட்ஜெட் வைஸாக சொல்லியிருந்தோம்.
பட்ஜெட்டு
அதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட் வாங்கி கொடுத்தாரு.
ஸோ நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்கிட்டீங்க.
ஆமாம்.
அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பிளாக் மெஜாரிட்டி அதிகமாக, கொஞ்சம் கிராஸ் மாடாக தான் கேட்டிருந்தாங்க. ஏன்னா ப்ரீடு மாடெலாம் எடுத்து கொடுத்தா அவங்க ஏரியா தாங்காதுண்ணா.
ஆ
அதனால ஃபுல் பிளாக்கு கொம்பு டைப்பில் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ
எல்லா கிளைமேட்டும் அடாப்டேஷன் ஆகும். கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 8 8 ஒரு 16 லிட்டர் சொல்லி கொடுத்துருக்குறேன்.
16.
ஆமாங்க.
ஆ
ஏன்னா மாடு கொஞ்சம் இழப்பாதான் இருக்கு. ஏன்னா அவங்க கிளைமேட்டுக்கு இதுதான் தாங்கும்.
ஆ
ரொம்ப வெயிட் மாடெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அங்கே போய் இழைச்சிரும்.
ஆ சரி.
இதாக இருந்தால் அங்கே போய் தேர்ந்துக்கும், ஒன்றும் தப்பு வராது. கொம்பு டைப்பு சுழி சுத்தமாக நல்லா அழகாக எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம் ம்
அவங்களும் வந்து மாடு ரொம்ப பிடிச்சி போய் இங்கே பாருங்க, மாடு சாமி கீமி எல்லாம் கும்பிட்டாங்க.
அக்கா ஒரே வார்த்தையே.
அதே
கண்டு
ஆ
மாதிரி இவரும் எங்க கூட வந்து ஒத்தாசா வராரு. இவரு தான் சொல்லி எங்களுக்கு ஸ்டார்டிங்ல எங்க வீட்டுக்காரர் இருக்குதுனாரு.
ஆ
இவரு எங்களுக்கு ஒத்தாசா தாங்கிறாரு. இவரு வச்சுங்கிறாரு பண்ண மாதிரி.
அப்படியா?
ஆமா, அடுத்தது இவரும் வந்து இவர்கிட்ட வாங்குவாரு.
சரிங்க. அக்கா வந்து ஒரே வார்த்தையே சொல்லிட்டாங்க, ஜென்டில்மேன் சொல்லிட்டாங்க.
பயங்கரம். ஆமா, என்ன பேச்சு, நானே அசந்து போட்டேன்.
ஆ ஆ திறமையா பண்ணி கொடுத்தாரு.
நல்ல திறமை அவருக்கு எனக்கு தெரிஞ்சு. ஆமா, இவ்வளோ பேரை நானும் பாத்துக்கிறோம்.
ஆ ஆ
நாங்கள் எதுவுமே வேலை அவரே நாங்கள் நினச்ச ரேஞ்சில் வாங்கி கொடுத்துட்டாரு.
அவர் சொன்னது கரெக்டா இருந்து.
யூடியூப்ல எத்தனை பேர் இருந்தாலும் நம்ம கஸ்டமர் நம்மளை தேடி வராங்கன்னா
ம்
ஆமா,
ஆ
நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு என்னால் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி தரேன். நம்ம ஒரு 10 ரூபா இதில் சாப்பிட்றோம்னா அதுக்கு உண்டான வேலையை நம்ம செஞ்சு கொடுப்போம்னா அவங்க கொடுக்குற காசுக்கு நம்ம ஒர்த்தபுளாக பண்ணி கொடுப்போம்.
ஆ கண்டிப்பா. ஒர்த்தபிளா திருப்தியா அக்கா?
கண்டிப்பா.
கண்டிப்பா திருப்திங்க.
ஆ
அடுத்தது வருங்க அவரை தேடிக்கின்னு.
ஆ சரிங்க.
நல்லா ரொம்ப மன திருப்தி, சந்தோஷம்.
ம் சரிங்க,
சரிங்க,
ஓகே,
மாடு கொடுத்துறேண்ணா.
கும்பிடு கொடுத்துறேன். ஆ வாங்கக்கா, சந்தோஷமா வாங்க.
வாங்க எல்லாம், வாங்க எல்லாம், வாங்க எல்லாம்.
வாங்க, நம்ம கையில் வாங்கினா 10 லட்ச
அதெல்லாம் அது
எப்பா
ரூபா முதல்.
சொல்ல ஆஹா எல்லாம் அதெல்லாம் வேணாம்.
அக்கா சரி, அது வேணாம். இந்த ஆ ஆ சரி.
வயசு பொண்ணோட கம்மி.
ம்
ஆ
என் பையன் எனக்கு டாக்டர் இல்லை, இப்பதான் மொத எங்க அம்மா காசு உங்ககிட்ட வாங்கிக்கிறேம்மா, வாழ்க்கையில திரும்ப திரும்ப
அருமையாக இருக்குமா. சரிங்கக்கா, கொடுங்க காட்டு.
போய் பைய எடுத்துங்க.
வரணும்.
ஆ
ஆனால் இப்போ வந்து நான் மேல்மலையனூர் கஸ்டமரை பார்த்துருந்தோம்.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க, கண்டிப்பாண்ணா.
ஸோ ரொம்ப திருப்தியாக சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்பவே ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணி ஸோ திருப்திகரமாக ஒரு மாடை வாங்கி கொடுத்ததா சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்க, ஆமாங்கண்ணா,
ஸோ அடுத்து கையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு வச்சுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. ரெண்டு மாடுங்கண்ணா.
ரெண்டு மாடு.
கரூர் போகுது. ஒரு HF ஒன்று, செவலை ஒன்று எடுத்திருக்காங்க.
ஆ
அண்ணன் தான் எடுத்திருக்காருன்னா அண்ணன்ட்ட பேசுங்க. ஒன்று தலைச்சன் ஒன்று, ரெண்டா நீத்து ஒன்று.
ஆ
ரெண்டுமே நல்ல மாடுங்கண்ணா. ரெண்டுமே மடிச்சிட்டு பாருங்க. தலைச்சங்கடாரிங்க. செவலை வந்து தலைச்சங்கடாரி, HF வந்து ரெண்டா நீத்துங்க.
ஆ ரெண்டா நீத்து.
ஆமாங்க,
சரிண்ணே. கரூர் போகுதாண்ணா?
ஆமாங்கண்ணா.
ஓகே. கஸ்டமர் இருக்காரா?
கஸ்டமர் இருக்காங்க, பேசிடுங்க.
கஸ்டமர் இருக்காரா?
இருக்காருண்ணா.
ஆ அண்ணா வணக்கம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ கரூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஒன்று செவலையில் போயிருக்கீங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா HFல கொஞ்சம் ஷார்ட் டைப்பில் போயிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
சொல்லுங்கண்ணா, இந்த மாதிரி எதனால் இந்த மாதிரி செலெக்ஷன் போனீங்க?
இது நம்ம கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி எடுத்துக்கோங்கண்ணா.
ஆ அதுக்காக.
ஆமாம், கிளைமேட் அடாப்ட்.
சரிங்க. என்ன மாதிரி சொல்லிட்டு நம்ம சந்தைக்கு வந்தீங்கண்ணா?
இல்லை, அண்ணன் ஒரு 6 மாதம் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன் யூடியூப்பில்.
ஆ
அதனால் வந்து போன வாரமே கூப்பிட்டேன், வர முடியல.
ஆ
அப்புறம் இந்த வாரம் வந்து அண்ணனை பேசி கூப்பிட்டு வந்து எடுத்துட்டேங்க.
இந்த வாரம் வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம், அண்ணன் நல்லா எடுத்து கொடுத்துட்ருக்காரு.
சரிங்க. நீங்கள் சொன்ன மாதிரி வாங்கி கொடுத்தாரா எப்படிங்க?
ஆ, சொன்ன மாதிரி வாங்கி கொடுத்தாரு.
வாங்கி கொடுத்தாரு. பட்ஜெட்லாம் எப்படி வந்துச்சுங்க?
பட்ஜெட் பரவாயில்லைங்க சார்.
அனுசரிச்சே பண்ணி கொடுத்தா அப்படி.
ஆ, ஆ சரி
சரிங்க, நன்றிண்ணா.
சரி சரி.
ம் சரி.
சரிண்ணா. ஸோ ரெண்டு மாடு பார்த்தீங்கன்னா கரூர் போகுது.
ம் ஆமாங்கண்ணா.
ஸோ அவர் கேட்டது இதே மாதிரி தான் எடுத்திருந்தார்.
கண்டிப்பாக நான் ஒரு HF ஒரு ஜெர்சி கேட்டிருந்தாரு.
ஆ
ஆவரேஜ் ரேட்டில் ஒரு 15 லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாரு. இது ரெண்டு பல்லு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்லா topquality யான ஜெர்சி. இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 8 7 5 லிட்டர் வரும்.
ஆ ஆ
இன்னொரு ஒரு வாரம் டைம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் டைம் இருக்குது. இது ஒரு 5 லிட்டர் வருங்க.
ஆ
இது ரெண்டா நீத்துங்க. இது ஒரு கறவை ஒரு 5 லிட்டர் வருங்க.
ஓகே.
ஆமாங்கண்ணா.
ஸோ ஆவரேஜ் பட்ஜெட்லேயே அமைச்சு கொடுத்தீங்க.
ஆவரேஜ் பட்ஜெட்டில் அமைச்சு கொடுத்துருக்கு.
ஓகேண்ணா. கரூர் அடுத்து எந்த ஊர் கஸ்டமர்ண்ணா?
அண்ணா விழுப்புரம் கஸ்டமருங்கண்ணா.
ஆ ஆ
அவங்க ரெண்டு மாடு எடுக்கலான்ட்டு வந்தாங்க. ஒரு மாடு தான் இப்போ செலெக்ஷன் பண்ணியிருக்கேன்னா 4 பல்லு தலைச்சங்கடேரி.
ஆ
கஸ்டமர் இருக்காங்க, கஸ்டமர்கிட்ட பேசுங்க.
ம்
அண்ணா வாங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஸோ விழுப்புரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு எடுத்த மாதிரி இருக்கு. சொல்லுங்கண்ணா, அண்ணா எவ்வளோ நாளாக தெரியும், என்ன கேட்டு சந்தைக்கு வந்தீங்க, எப்படி வாங்கி கொடுத்தாருங்க?
6 மாதத்துக்கு மேலே அண்ணனை இன்ஸ்டாவில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தானே இருக்கேன்.
ஓகே.
சொன்ன மாதிரி மாடு எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆ
இன்னொரு மாடு நான் கிராஸ் பிரீடில் கேட்டிருக்கேன்.
ஆ வெயிட்டிங்கில் இருக்கு.
அதுக்காக கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருக்கு. பார்த்துட்டு எடுத்துக்கேன்.
ஸோ போகும்போது ரெண்டு மாடாக போயிடுவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி, இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
அண்ணா இது 4 பல்லு தலைச்சங்கடேரிங்க.
ஆ
அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஃபுல் பிளாக் மெஜாரிட்டி அதிகமாக எடுத்து கொடுத்துருக்கு.
ஆ
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 18 லிட்டர் வருங்கண்ணா.
ஆ
ஒரு 20 வேண்டாம், ஒரு 18 லிட்டர் சொல்லித்தரலாம்.
ஆ
ஏன்னா தலைச்சங்கடையினாலும் ஒரு 2 லிட்டர் கம்மியாக சொல்லாங்கண்ணா.
ஆ
அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கு.
எடுத்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
ஸோ இன்னொரு மாடை எடுக்கணும் அப்படி தானே? சரிங்கண்ணா. அதுவும் இதே மாதிரி பட்ஜெட்லேயே. ஆ சார் அதுவும் செவலையில் போகிறீங்க,
இல்லை, இது பிளாக் மெஜாரிட்டி தான், கொம்பு டைப்பில்.
கொம்பு டைப்பில். சரிங்க, ஓகே. அதை முடிச்சுட்டு அவர் எடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஓகேண்ணா, நன்றி. சரிங்கண்ணா, அடுத்து எந்த ஊர்ண்ணா?
நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா பெங்களூர் கஸ்டமருங்கண்ணா.
ஆ ம்
5 மாடு போதுங்கண்ணா. சரிங்களா? 1 2 3 4 5 மாடுங்கண்ணா. ஒரு கஸ்டமர் கிளம்பிட்டாரு, பேமெண்ட்டு பண்ணிட்டாரு.
ஆ ஆ
நம்ம தான் லோட் பண்ணுவோம். ரெகுலர் கஸ்டமர், நம்ம ரெகுலராக ஏற்றி விட்ற பண்ணைக்கு போதுங்கண்ணா.
ஆ ஓகே, அந்த மாடை பற்றி சொல்லிடுங்கண்ணா.
அவங்க ஆவரேஜ் பட்ஜெட்டில் கேட்டாங்க.
ஆ
ஒரு 15லேருந்து 20க்குள்ளே வர மாதிரி ஒரு 15 நாள் டு 20 நாள் கழிச்சு கண்ணு போடுற மாதிரி லேட்டில் எடுத்திருக்கு.
ஆ ஆ
ஏன்னா கொஞ்சம் லேட்டாக தான் எடுத்திருக்குங்கண்ணா. 1 2 3 4 5 மாடு எடுத்திருக்குண்ணா.
ஓகேண்ணா.
ஆமாங்க, கஸ்டமர் கிளம்பிட்டாங்கண்ணா.
கஸ்டமர் போயிட்டாங்க. அண்ணா, பெங்களூர் போகிற மாடை பார்த்துருந்தோம், கஸ்டமர் கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க. ம்,
ஸோ ரெகுலர் கஸ்டமர் அப்படின்றதால நீங்களும் செலக்ட் பண்ணி ஸோ அடுத்து முடிஞ்ச உடனே லோட் பண்ணிவிடுவீங்க.
கண்டிப்பாக நம்மளே ஏற்றி விட்றதாங்கண்ணா. ஆமாங்க. ம், நான் அடுத்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்திருந்தாங்க.
ஸோ அடுத்து எந்த ஊர் போகுதுண்ணா? உடுமலைப்பேட்டை.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ 5.
அவங்க ஃபார்ம் டைப் போகிறாங்கண்ணா. மொத்தம் 5 மாடு எடுத்திருக்காங்கண்ணா. ஆமாங்கண்ணா. 1 2 3 4 5.
ஓகே, அந்த அக்கா கறக்கத்தோட சேர்த்து.
ஆமாம், அந்த அக்கா கறக்கிறதோட சேர்த்து அதுக்கு பக்கத்தில் இருக்க சென மாடு சேர்த்தி.
சரிங்க.
ம், அண்ணா 2 கண்ணு மாடு, 3 சென மாடு.
ஸோ இதில் எத்தனை கண்ணு மாடு, எத்தனை சென மாடுண்ணா? ஆ 3 சென மாடு.
ஆமாங்கண்ணா.
ஸோ கஸ்டமர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இருக்காங்கண்ணா.
வணங்க.
வணக்கம்.
ஸோ அண்ணனை எத்தனை நாளாக தெரியும், என்ன மாதிரி கேட்டு வாங்கிருக்கீங்க? இப்போ தான் 5 மாடு வாங்கியிருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம்,
ஸோ அதில் 2 கண்ணு மாடு சொல்லியிருந்தாரு, 3 சென மாடு சொல்லியிருந்தாரு. சொல்லுங்க, இன்னைக்கான செலெக்ஷன் எப்படி பண்ணி கொடுத்தாருங்க?
இன்னைக்கு நாங்கள் 10 மாடு கேட்டு வந்தோம்.
ம்
அப்புறம் வரத்தில்லைன்னு சொல்லிட்டு 5 மாடு தான் எங்களுக்கு கொடுத்தபடி. அடுத்த வாரம் திரும்ப வருவோம்.
5 மாடு. சரிங்க, அடுத்த வாரம் வரணும்.
வருவோம் கண்டிப்பாக.
சரிங்க, இந்த 5 மாடோட செலெக்ஷனை பற்றி சொல்லுங்களேன் அப்படியே.
நான் சிவாஜி ஹெச்எஃப் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அது எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். 5 மாடுமே எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான்.
Full satisfaction. So இந்த 5 மாடுல கறவையும் அப்படி சொல்லிடுங்களா?
நான் எல்லாமே நாங்கள் 20 ஆவரேஜாக 20 கறக்கிற மாதிரி தான் கேட்டிருந்தோம்.
ஆ சரிங்க, அப்படியே ஒரே ஒரு மாடை பார்த்துடலாமா?
அப்படியே அமைஞ்சிருச்சு.
ம்
அண்ணா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப்னா 6 பல்லு 2 நீத்து மாடு.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் டு 20 நாள் ஆகும்னா ஃபுல்லாக பை பண்ண ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்கும்.
ம்
இது பார்த்தீங்கன்னா 4 பல்லுங்கண்ணா. இதுவும் சிவப்பு சட்டை தான்.
சரி.
சிவாஜி ஹெச்எஃப்னு சொல்லக்கூடாது, இது சிவப்பு சட்டை.
ஆ
இது பார்த்தீங்கன்னா 4 பல்லு, இன்னும் கண்ணு போகிறதுக்கு 20 நாளுக்கு மேலே இருக்கும். ஒரு 16 17 கறக்கும்ண்ணா.
சரிங்க, ஃபர்ஸ்ட் வந்து சிவாஜி சார்.
ஆமாங்கண்ணா.
ஆ
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 6 பல்லு 2 நீத்துங்கண்ணா. இது கறந்தாச்சு, கண்ணு மாடு, கெடரிக்கன் போட்டிருக்கு.
ஆ
இது ஒரு 10 10 எக்ஸெப்ட் பண்ணலாங்கண்ணா. ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரும்.
சரி.
ஆமாங்க. அடுத்து ஆல் பிளாக்குங்கண்ணா.
ஆ
ஆல் பிளாக்கு இதுவும் கெடரிக்கன் தான். எனக்கு கெடரிக்கனுங்களா? இதுவும் இது கெடரிக்கன் தான்.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் வருங்கண்ணா.
ஓகே, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ 6-7 லிட்டர் கறந்த மாதிரி இருக்கு.
கண்டிப்பாங்கண்ணா.
ஆ
அடுத்தது பார்த்தீங்கன்னா சென மாடு, அது 6 பல்லு 2 நீத்து. இது ஒரு 20 லிட்டர் கறக்குண்ணா.
ஆ
இது ஒரு 2 ஒரு நாள் கண்ணு போட்டுக்குங்க.
ஆ சரிங்க.
நல்ல மாடு. ம்,
ஸோ இப்போ இந்த 5 மாடும் எத்தனை லிட்டர் சொல்லி கொடுத்துருக்கீங்க?
நான் 5 மாடு 100 லிட்டர் வரணும்.
100 லிட்டரு.
பக்கா அவங்க மெயின்டெனன்ஸ் பண்ணுறதை பொறுத்து.
ஆ இப்போ ஃபார்ம் டைப் போகிறாங்க அப்படின்னாங்க.
ஆமாங்க. கஸ்டமர்கிட்ட கேளுங்க. ஆமாங்க,
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10 மாடுக்கு வந்துருந்தான்னு சொல்லியிருந்தாங்க கஸ்டமர்.
கண்டிப்பாண்ணா.
ஸோ ஆனால் 5 தான் எடுத்தது, ஏன் நான் கம்மி பண்ணி?
ஆனால் அவங்க சுழி சுத்தமாக கேட்டிருந்தாங்க, தெளிவாக கேட்டிருந்தாங்க.
ஆ
நான் மேக்ஸிமம் வந்து கறக்கிற மாடு சுழி அசவு சுழி தான் இருக்கும்.
ஆ இப்போ நீங்கள் ஹெச்எஃப்ல அதை பார்க்க மாட்டீங்க.
அவங்க அசவு சுழி வேணான்ட்டாங்க. அதனால ஹெச்எஃப்ல பார்க்க மாட்டோம்.
ஆ
இருந்தாலும் அவங்க பார்க்குறாங்க. அவங்க ஏரியாவில் வந்து சுழி மேக்ஸிமம் மெயினாக பார்க்குறாங்க.
ஆ
அதனால கஸ்டமர் விருப்பம் தானே. இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லை எங்கள் ஏரியாவில் சுழி பார்ப்பாங்க அப்படின்னுக்கோசரம் நம்ம பார்த்து எடுத்து கொடுத்துருது.
ஆ ஆ
அதனால 5 மாடு தான் செலெக்ஷன் பண்ண முடிஞ்சது.
ஆ
5 மாடு எடுத்தாச்சா அடுத்த வாரம் 5 மாடு எடுக்கணும்.
5 மாடு எடுக்கணும். சரி சொல்லுங்க, 5 மாடு எடுத்திருக்கீங்க. ஸோ திருப்தியாக இருக்கு, Full satisfaction.
full satisfaction.
So அடுத்த வாரம் வருவீங்களா எப்படிங்க? ஒரு வாரம் விட்டு வரும், அடுத்த வாரமே karungalpalayam பார்க்கலாம்.
அடுத்த வாரமே வருவோம்.
சரிங்க, ரொம்ப நன்றி.
சரிங்க. இப்போ கஸ்டமரும் திருப்தியாக சொல்லிட்டாங்க. ஸோ மறுபடியும் 5 மாட்டுக்காக அடுத்த வாரம் வரதாகவும் சொல்கிறாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
மொத்தமாக அவங்க எத்தனை ஃபார்மில்?
அண்ணா இப்போதைக்கு ஸ்டார்டிங் 10 மாடு கேட்டிருந்தாங்க. அவங்க எத்தனை மாடு பிளான் பண்ணியிருக்காங்கன்னு தெரில. ஆனால் ஸ்டார்டிங்கே 10 மாடு கேட்டிருந்தாங்க. நம்ம ஒரு 5 மாடு தெளிவாக எடுத்து கொடுத்துருக்கோம்.
சரி, நம்மளோட செலெக்ஷனை பார்த்து அடுத்தடுத்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
இனி மேற்கொண்டு நம்ம நெக்ஸ்ட் வீக் வரேன்ட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் வரும். ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பாங்கண்ணா.
ஓகேண்ணா. அடுத்து எந்த மாடுண்ணா?
நான் அடுத்தது பார்க்கலாங்க. அடுத்து இந்த 2 மாடு கர்நாடகா கஸ்டமருக்குண்ணா.
எதுண்ணா?
இதுவும் அதுவும் கர்நாடகா கஸ்டமர் போதுண்ணா.
ஓகே, அதுவும் இப்போ கண்ணு போட்டுச்சுன்னு நினைக்கிறேன் வந்தோடனே.
ஆமாங்கண்ணா. ஒன்று கண்ணு மாடு, ஒன்று சென மாடு.
ஸோ ரெண்டுமே எத்தனை லிட்டர் ஆவரேஜாக கறக்கும்?
ஆனால் ஒரு 45 லிட்டரு பக்காவாக வரும், கேரண்டியாக வரும். ஒரு வேலைக்கு இல்லை, ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு 45 லிட்டரு.
சரிங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா
ஏன்னா ஒரு வேலைக்கு கறக்குமான்னு கேட்குறாங்க. ஒரு வேலைக்கு எந்த மாடும் அவ்வளோ கறக்காது. ஒரு நாளைக்கு 45 லிட்டர் வரும்.
ஓகே. ஒரு மாடு பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டிலே இருக்கு.
கண்டிப்பாங்கண்ணா. எல்லா கிளைமேட்டும் அடாப்டேஷன் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இது கொம்பு டைப்பு, அது ஆல் பிளாக் டைப்பு.
சரி, ஓகேண்ணா.
எல்லா கிளைமேட்டும் அடாப்டேஷன் ஆகும்.
ஃபார்ம் டைப் போகுது.
ஆமாங்க. ஃபார்ம் டைப் போகுது.
இப்போ கஸ்டமர் கிளம்பிட்டாங்களாண்ணா?
அண்ணா கிளம்பிட்டாங்கண்ணா.
நம்ம லோட் பண்ணிட வேண்டியதான்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
ஓகேண்ணா. அக்கா, இப்போ காலைல தான் கண்ணு போட்டுச்சு மாடு.
சொல்லுங்க கண்ணு.
அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ கறந்து பார்க்குறீங்க, எப்படிக்கா இருக்கு?
ஆமாம் கண்ணு. ஏன் 4 காம்பு நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்கு, கறவைக்கு நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
கறவைக்கு நல்லா இருக்கு. சீம்பால் தான்.
ஆமாம் கண்ணு.
ஸோ சந்தைக்கு வந்தால் கண்ணு போட்டுச்சு.
ஆமாம் கண்ணு.
இப்போ 4 காம்பு தெளிவாக இருக்காக்கா?
4 காம்பு நல்லா தெளிவாக இருக்குன்னு இங்கே பாருங்க.
அப்படியே மாற்றி கறந்து காட்டுங்க. ம், இந்த காம்புங்க.
இது ஒரு காம்பு கண்ணு ஊட்டி குடிச்சிருச்சுங்க கண்ணு, அதனால் பால் கம்மியாக இருக்குது.
சரிங்க, அந்த காம்பை பார்த்தாலே தெரியுது. ஆ ஆ.
ஆமாம் கண்ணு. மொத்தம் 3 காம்பும்
ஸோ மாடு வந்து அண்ணன் சொன்ன கறவை எதிர்பார்த்துடலாமா?
பார்க்கலாங்க. நல்லா பராமரிக்கிற முறையில தான் இருக்குது எதுவுமே. பால் வந்து நம்ம பராமரிக்கிற முறையில தான் இருக்குது. மாடு பராமரிக்கிற முறையில தான் பால்.
பால். ஓகே. ஸோ அதை பொறுத்து பால் கூடும்.
ஆமாம்.
ஓகே, சரி. ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லா மாடும் காட்டி இருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ முக்கியமாக கஸ்டமர்கிட்டே பேசியிருந்தோம்.
கண்டிப்பாங்க.
ஸோ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப திருப்தி.
கண்டிப்பாக எப்பயுமே திருப்தி தானா.
வழக்கமாக கஸ்டமர் திருப்தி தான். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப திருப்தியாக.
நம்ம தப்பான மாடு எடுத்து கொடுத்தா தானே பயப்படணும். நம்ம தெளிவான மாடு தான் எடுத்து கொடுக்குறோம்.
ஏன்னா நம்ம நேற்று வீடியோ போட்டு இன்னைக்கு நம்ம மாடு வாங்கி கொடுக்குறது கிடையாது.
கண்டிப்பாண்ணா.
ஸோ கிட்டத்தட்ட வந்து 2 வருஷமாக இதை நம்ம கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம 2 வருஷம் தாண்டிட்டோம்ண்ணா. ம்.
ஸோ கஸ்டமருடைய பேரன்பில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ நம்ம மாடு எடுக்க கொடுக்குறதாலும் சரி, நம்ம எடுக்கிற மாடை மட்டுமே வீடியோ பண்ணிட்டு இருக்கோம்.
ம். கண்டிப்பாக.
ஸோ எக்ஸ்ட்ரா வர்ற மாடெல்லாம் காட்டுறது கிடையாது.
அதை நம்ம பண்ணுறதே கிடையாதுங்க.
ஸோ என்ன கஸ்டமர் கேட்டாங்க, எத்தனை மாடு வாங்கி கொடுத்தோம், எத்தனை லிட்டர் கறவைன்றதை தெளிவாக சொல்லி இவ்வளோ நாள் வரைக்கும் தெளிவாக வீடியோ பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக. ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
ஸோ கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ அந்த நம்பிக்கையில் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எப்படி போச்சுன்னா?
அண்ணா, இன்னைக்கு வந்த கஸ்டமருக்கு திருப்தியாக மாடு எடுத்து கொடுத்தாச்சுங்க. நம்ம எப்பயும் சொல்கிறது தான், அவங்க கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்து கொடுத்துட்ருக்கோம். வார வாரம் நம்ம கஸ்டமர் ஆதரவு கொடுக்குறாங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு வர கஸ்டமர் வராங்க. நம்ம ஃபோனில் எடுத்து கொடுக்குற கஸ்டமரும் ரெக்வஸ்ட்டாக பண்ணுறாங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம நேரில் வர சொல்லிடுது. நம்ம நேரில் வர சொல்லி தான் மாடு எடுத்து கொடுப்போம்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தெளிவாக மாடு எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
மாடு எடுத்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்ம வண்டியும் கொண்டு போய் சேஃப்டி முறையில் நம்ம மாடு இறக்கி கொடுத்துட்ருக்கோம்.
ஆ
நம்மளது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜென்யூனாக இருக்கும்ண்ணா.
ம்
நம்ம எப்போ வந்தாலும் நம்மளை தேடிட்டு வரலாம். எல்லாமே அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் நம்ம பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
Full support.
கண்டிப்பாக.
ஓகேண்ணா.
ம், கண்டிப்பாண்ணா.
ஸோ அதை நம்ம தொடர்ந்து 2 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறமும் பண்ணுவோம் அப்படின்னு நம்புகிறேன்.
கண்டிப்பாக எப்பயுமே பண்ணலாங்கண்ணா. அதுக்கு நீங்களும் ஒத்துழைக்கணும், நானும் ஒத்துழைக்கணும், கஸ்டமரும் ஒத்துழைக்கணும், நம்மளோட கூட இருக்கிறவங்க எல்லாரும் ஒத்துழைக்கிறாங்க.
ஆ ஆ
எல்லாரும் நம்ம நல்லபடியாக கொண்டுட்டு போகலாங்கன்னா கஸ்டமருக்கும் வரப்போகிற விவசாயிகளுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாம். இளைஞர்களுக்கும் நம்ம ஃபுல் சப்போர்ட் பண்ணி ஃபார்ம் பண்ணுறதுக்கு எல்லா ஐடியாவும் பண்ணி கொடுக்கலாங்க.
எல்லா ஐடியாவும் பண்ணலாம்.
பண்ணலாங்க. சரி, நன்றிங்கண்ணா.
ஓகேண்ணா, நன்றி. அடுத்தடுத்த சந்தைகளை பார்க்கலாம்.
கண்டிப்பாக பார்க்கலாங்க.